தனியார் பஸ் உரிமையாளர் வந்து கூடியிருக்கணும்.
இதோடு வந்து நேற்று நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே
முதலாம் தேதியிலிருந்து வடக்கு மாகாண சபை ஆளுநர் தெரிவிச்சிருக்காராம்.
நாங்கள் மதிப்பளித்து மக்களுக்கு ஒரு
ஆனால் அரச பேருந்து சிடிபி மட்டும் இன்னும் சமூகம் அளிக்கவில்லை.
நாலு வருடங்களாகியும் இங்கே இந்த பஸ் தரிப்பு நிலையத்தில் இருந்து ஆடு மாடுகள் படுக்கிற நிலைமை இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் பஸ்ஸுகள் வந்து
ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், கண்டிப்பாக இங்கு மட்டுமில்லை
போக்குவரத்து பஸ் ஊழியர்கள் வந்து ஒரு கடும் கண்டனத்தை தெரிவி.
இன்று நாங்கள் நாட்டு ரோட்டில் நிற்கிறோம். நாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சகல வசதிகள் இருந்தும் இந்த பஸ் ஸ்டாண்டிலே மக்களுக்கான இதுக்கு முழு பொறுப்பும் இலங்கை போக்குவரத்து சபை தான். வாழ்வாதாரங்களுக்கு யார் பொறுப்பு கூறுகின்றது? கோடிக்கணக்கான நட்டங்களெல்லாம் நாங்கள்
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் புதிய கட்டடத் தொழிலை வந்து தனியார் பஸ் உரிமையாளர் வந்து கூடியிருக்கணும். வேன் வந்து இங்கே கூடியிருக்கணும்னு சொன்னால் ஒன்றைய முதலாம் தேதியிலிருந்து வடக்கு மாகாண சபை ஆளுநர் தெரிவிச்சிருக்காராம், தூர சேவை பஸ் பயண பஸ்கள் வந்து எல்லாம் வந்து ஒன்றாக சேர்ந்து பயணிக்க சொல்லி, அதாவது தனியார் பஸ்ஸையும் சிடிபி பஸ்ஸையும். ஆகையினால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய வந்து தனியார் பஸ்ஸுகள் வந்து வந்து கொண்டு இருக்குது இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பயணத்தை. ஆனால் இதுவரைக்கும் சிடிபி இலங்கை போக்கு போக்குவரத்து சபையின் சிடிபி வந்து இது வரைக்கும் வரவே இல்லை. அதை மறுப்பு தெரிவிக்கணுமாம். அதால் வந்து தனியார் பஸ் உரிமையாளர் வந்து இங்கே வந்து ஒன்று கூடியிருக்கணும். அதால் இது ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பரபரப்பான விஷயமாக நடந்து போய்கொண்டிருக்குது. இப்போ வாங்க நாங்கள் இந்த காணொலிக்குள் என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். நீங்கள் என்னுடைய காணொலிக்கு வந்து புதுசுன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MS Ramanan. மற்ற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா அந்த பெல் பட்டன் அமர்த்தி விடுங்க. இப்போ வாங்கோ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். நெடுந்தூர பேருந்து நிலையம் யாழ்ப்பாணம். பாருங்கள் மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்க பஸ் ஒன்றுமே வரையில, தனியார் பஸ்ஸில் வந்து ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாண சபை ஆளுநர் கட்டளைக்கு அமைவாக எதிர்வரும் இந்த அதாவது பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து தூர சேவை பஸ் எல்லாம் இணைந்து பயணிக்க சொல்லி கட்டளை வந்திருக்கு. ஆனால் இதுவரைக்கும் எந்தவித அரசாங்க பஸ்ஸும் இன்று பயணத்தை ஆரம்பிக்க வரவில்லை. அவர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கணுமாம். ஆகையினால் இங்கே வந்து தனியார் பஸ் ஊழியர்கள் வந்து எல்லாரும் ஒன்று திரண்ட வண்ணம் இங்கே வந்து நிற்கிறார் பயணத்தை செல்வதற்காக. முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் நெடுந்தூர சேவை எல்லா தனியார் பஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல பஸ் ஸ்டாண்டில் வந்து வந்தோன்னு இருக்குது. இந்தா அதில் நிற்கிது, எல்லாம் வந்த வண்ணமே உள்ளது. ஆனால் அரச பேருந்து சிடிபி மட்டும் இன்னும் சமூகம் அளிக்கவில்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நெடுந்தூர பேருந்து நிலையம் வந்து இந்த புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்ட் வந்து பாருங்கள். யாழ்ப்பாணத்தில் நான் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் பஸ்ஸுகள் வந்து ரெடியாக வந்து நிற்கிது போகிறதுக்கு. ஆனால் இது வரைக்கும் சிடிபி பஸ் வந்து இன்னும் வரையில. என்ற வடக்கு மாகாண சபை ஆளுநர் என்ற அறிவித்தலுக்கு அமைவாக அவை செயற்படவில்லை, அதுக்கு மாறாக செயற்படினோம். அதால் தனியார் போக்குவரத்து பஸ் ஊழியர்கள் வந்து ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்த வண்ணம் இங்கே வந்து நிற்கினோம். இதுவரைக்கும் ஒரு சிடிபி பஸ் கூட வரவில்லை. ஆனால் தனியார் பஸ்களும் டிரைவர் மேரும் ஊழியர்களும் இங்கே ஒன்று திரண்ட வண்ணம் உள்ளனர். தனியார் பஸ் உரிமையாளர் வந்து இங்கே ஒன்று கூடியிருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் முதலாம் தேதியிலிருந்து வடக்கு ஆளுநர் வந்து அறிவிச்சிருக்கிற வந்து இலங்கை வந்து தனியாரும் அரச பேருந்து பேருந்தும் வந்து ஒன்றாக பயணம் செய்ய வேண்டும் சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் சிடிபி பஸ்கள் இதுவரைக்கும் இங்கே சமூகம் அளிக்கவில்லை. தனியார் பஸ் வந்து எல்லாரும் ஒன்று கூடி நிற்கணும். அதால் இவை வந்து ஒரு கண்டனத்தை எதிர்ப்பு எதிர்க்கிற இடத்துல வாங்கும் நாங்கள் இந்த காணொலிக்குள்ள அவை போய் கேட்போம் என்ன பிரச்சனை, என்ன நடந்த சம்பவம்.
நான் வந்து வடக்கு மாகாண தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவரும் யாழ் மாவட்டத்தினுடைய தூர சேவை சங்கத்தினுடைய தலைவருமாகிய சீனா சிவபரன். நாங்கள் இன்று எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே அமைக்கப்பட்ட தூர சேவை பேருந்து ஒரு பஸ் தரிப்பு நிலையத்தில் நிற்கிறோம். புது நிலையத்தில் போன பதினேழாம் தேதி நடைபெற்ற கௌரவ ஆளுநருடைய கூட்டத்திலே எங்களுடைய வடமாகாணத்துக்குரிய சிடிபிக்குரிய சிஆர்எம் தனியார் நாங்கள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மாநகர மாநகர சபை ஆணையாளர் மற்றும் உயர் அதிகாரிகளோடு ஏற்பட்ட கலந்துரையாடலின் போது கௌரவ ஆளுநர் அவர்களால் முதலாம் தேதி இன்று இந்த புதிய பஸ் தரிப்பு நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து மக்களுக்கான சிறந்த பாதுகாப்பான ஒரு வினைத்திறனான சேவையை ஆற்ற வேண்டும் என்று ஒரு பணிப்புரை விடுக்கப்பட்டது. அதுக்கு நாங்களும் இலங்கை போக்குவரத்து சபையும் இணக்கம் தெரிவித்த நாங்கள். அந்த வகையிலே கௌரவ ஆளுநரின் பணிப்புரைக்கு நாங்கள் மதிப்பளித்து மக்களுக்கு ஒரு நல்ல சிறந்த சேவை ஆற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் இன்றும் இலங்கை போக்குவரத்து சபை வரவில்லை. இதோடு வந்து நேற்று நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் அனைவரும் கலந்திருந்தார்கள். போக்குவரத்து அமைச்சரும் கலந்திருந்தார். அந்த கலந்துரையாடலின் போது எங்களுடைய பஸ் தரிப்பு நிலையத்தின் சம்பந்தமாக கௌரவ ஆளுநர் அவர்களால் தெரியப்படுத்தப்பட்டது. அந்த வகையிலே கௌரவ மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், கண்டிப்பாக இங்கு மட்டுமில்லை எங்கும் இலங்கை எங்கும் இணைந்த நேர அட்டவணைகள் தயார்படுத்தப்பட வேண்டும், ஒரு பஸ் நிலையத்திலிருந்து சேவையாற்ற வேண்டும். அப்போதுதான் பொதுமக்களுக்கான ஒரு வினைத்திறனான சிறந்த சௌகரியமான பாதுகாப்பான சேவையை ஆற்ற முடியும் என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே அவருக்கு நான் முதல் நன்றியை தெரிவிக்கிறேன். ஆனால் இன்று இந்த இலங்கை போக்குவரத்து சபை வரவில்லை. இதே நேரம் இது மூன்றாவது தடவை நாங்கள் இந்த பஸ் தரிப்பு நிலையம் ஆரம்பித்து குறைந்தது நாலு வருடங்களாகியும் இங்கே இந்த பஸ் தரிப்பு நிலையத்தில் இருந்து ஆடு மாடுகள் படுக்கிற நிலைமை இருக்குது. இருநூறு மில்லியனுக்கு மேலே மக்களின் வரிப்பணத்திலே இந்த பஸ் தரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. இன்று நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம். நடு ரோட்டில் நின்று இந்த மக்களுக்கும் இடையூறு விளைவித்து இந்த போக்குவரத்துக்கும் இடையூறு விளைவிக்கும் வகையிலே எங்களோட போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சகல வசதிகள் இருந்தும் இந்த பஸ் ஸ்டாண்டிலே மக்களுக்கான ஒரு மழை பெய்தா நின்று இருக்கிறதுக்கான வசதிகள், மலசல கூட வசதிகள் சகலதும் இருந்து கொண்டும் இந்த ரோட்டிலே மக்கள் அவதிப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு முழு பொறுப்பும் இலங்கை போக்குவரத்து சபை தான். ஆனால் இந்த இலங்கை போக்குவரத்து சபை நாங்கள் மூன்றாம் தரம் வந்திருக்கின்றோம். ரெண்டாம் தரம் வந்து நின்று ஒரு வருடத்துக்கு மேலாக இங்கே சேவையாற்றி எங்கள் உரிமையாளர்கள் சொல்லனா துயரங்களை அனுமதிக்கின்றார்கள். அவருடைய வாழ்வாதாரங்களுக்கு யார் பொறுப்பு கூறுகின்றது? கோடிக்கணக்கான நட்டங்களெல்லாம் நாங்கள் திரும்பவும் எல்லா மீட்டிங் குறைஞ்ச நூற்றுக்கணக்கான மீட்டிங்கில் இந்த வாரம் வாரம் பெறமா ஓமன்றது இப்போ வெளியில் போய் நின்று யூனியன் கதையை கேட்டுக்கொண்டு மாட்டேன்றது. இந்த யூனியன் வந்து அவர்களுடைய சம்பள பிரச்சனைக்கு மட்டும்தான் தலையிட வேணுமே தவிர அவர்களுடைய எங்களுடைய அட்மிஷனில் தலையிடுகிறார். முதல் அரசியல் பழிவாங்கலால தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் வராமல் இருந்தது அனைவருக்கும் தெரியும். இப்போ அது இல்லை. எங்களுக்கு நல்ல ஒரு ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார், நல்ல ஒரு ஆட்சி கிடைச்சிருக்கிறது. இந்த ஆட்சியிலேயாவது எங்களை பஸ் ஸ்டாண்ட் வரும் என்று நாங்கள் நம்பியிருந்தாங்கள். இன்று அதை நம்பித்தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் நல்ல ஒரு ஆளுநர் எங்களுக்கு கிடைச்சிருக்கின்றார். அந்த கௌரவ ஆளுநரின் பணிப்புரைக்கு மதிப்பளித்து இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் இலங்கை போக்குவரத்து வரவில்லை. மிகவும் வேதனை அளிக்கின்றது. நாங்கள் திரும்ப திரும்ப எங்களுக்குரிய கோரிக்கைகளை வச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு bus stand at least Yazhpanam bus ஸ்டாண்டை மட்டும் நடைமுறைப்படுத்தாமல் முடியாமல் இருக்கான்னு சொன்னால் எங்களுக்கு வேதனையான விஷயமா இருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மட்டும், எங்களுக்கு மட்டுமில்லை, இது பொதுமக்களுக்கான சேவை. நாங்கள் முதலாவது எங்களுடைய சேவையை நோக்கமாக கொள்ளையில் முதலாவது மக்களுக்கான சேவையை நாங்களும் ஆற்றுகின்றோம், அவையும் ஆற்றுகின்றார்கள். ஆனால் இங்கே இந்த பஸ் நிலையத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லி அங்கே கௌரவ ஆளுநர் அவர்களுடைய கலந்துரையாடலை சம்மதிச்சுட்டு வெளியில் வந்து நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லி கூறுறது, இதுக்குரிய நடவடிக்கைகளை கண்டிப்பாக எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களும் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வரோம். நாங்கள் இரண்டு முறை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். கௌரவ மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இதை செய்து வைப்பார் என்று நம்புகிறோம். அதே நேரம் எங்களுடைய மாகாணத்துக்குரிய எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்கள் கண்டிப்பாக இதை செய்வார் என்று நம்புகிறோம். நேற்றும் நம்பியிருந்த நாங்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை கலைச்சி இந்த இன்றோடு இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று நினைச்சு நாங்கள் அவர்களுடைய சொல்லுக்கு மதிப்பளித்து இங்கே வந்திருக்கின்றோம். தயவு செய்து ஏனைய ஐந்து நாலு மாவட்டங்களிலும் இதே போன்று போராடித்தான் நாங்கள் அந்த ஏனைய மாவட்டங்களிலே இணைந்த நேர அட்டவணை நடக்கிறது. இணைந்த நேர அட்டவணையில் தான் மன்னாரில், வவுனியாவில், கிளிநொச்சியில், சகல இடங்களில் ஒரே இடத்திலிருந்து சேவை ஆற்றுகின்றோம். எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இப்படி இந்த இலங்கை போக்குவரத்து அங்கேயும் நாங்கள் ரோட்டில் நின்று எடுக்கிறதால நேரங்கள் இல்லாமல் ஓடி மக்களுக்கு விபத்தான விபத்துக்குரிய நிலைமையை கொண்டு வர நாங்கள் தான். நாங்களும் இதை இதை இது நாங்கள் இல்லை, இலங்கை போக்குவரத்து அவரதும் காரணம். சரியாக ஓடினா மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விபத்து இல்லாத ஒரு பாதுகாப்பான சிறந்த சேவையை ஆற்ற முடியும். இது பொதுமக்களுக்கு முக்கியமான, நாங்கள் பொதுமக்களுக்கு முக்கியமாக ஒரு யாழ் மாவட்டம் ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைச்சிருக்கிறது பொதுமக்களுக்கு நன்மைக்கு. இந்த நன்மையை நாங்கள் ஏற்காமல் நாங்கள் அடாவடித்தனம் பண்ணிக்கொண்டு சிடிபி நிற்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தயவு செய்து இந்த பிரச்சனையை வெகு விரைவில் கௌரவ ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய கௌரவத்துக்குரிய ஆளுநர் அவர்களும் உயர் அதிகாரிகளும் தலையிட்டு இந்த வெகு விரைவில் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்று இலங்கை போக்குவரத்து சபை வராத பட்சத்தில் திரும்பவும் நடுரோட்டில் நின்று அந்த மின்சார நிலைய வீதியில் நின்று மக்களுக்கு இடையூறு, எல்லாருக்கும் எங்களுக்கும் இடையூறு, எல்லாருக்கும் இடையூறு விளைவிக்கிறதுக்கு முழு காரணமும் இலங்கை போக்குவரத்து சபையை ஏற்றுக்கொள்வார் என்று கூட்டிக்கொ கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
உண்மையிலே சரியான மிக கஷ்டமாக இருக்கிற இவர்களுடைய கதைகளை பார்க்க இதற்கு சரியான ஒரு தகுந்த தீர்வினை வடக்கு மாகாண சபை ஆளுநர் வழங்கியே ஆக வேண்டும். தூரசேவை பஸ் சங்க தலைவரின் கருத்துக்களை நீங்கள் இப்போது கேட்டீர்கள். பாருங்கள், எல்லாரும் ஒன்று திரண்ட வண்ணம் உள்ளனர். இங்கே அநேகமான தனியார் பஸ்கள் வந்து குவிக்கப்பட்ட வண்ணம் உள்ளனர். ஆனால் இதுவரைக்கும் சிடிபி பஸ் வரவே இல்லை. அடுத்து என்ன நடப்பது என்று இருந்து பார்ப்போம். நாளைக்கு தான் தெரியும் இதன் விளைவு என்ன என்று சொல்லி. இதோ இன்னும் பஸ்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. பாருங்கள் மக்களே. நன்றி மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. போட்டால் தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே.